அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து இரசாயன சமிபாடு. சமிபாடுன்னு சொன்னால் நாங்கள் உட்கொள்கிற உணவில் இருக்கிற கார்போஹைட்ரேட், புரதம், லிப்பிட் போன்ற சிக்கலான சேதன சேர்வைகளை எளிய சேதன சேர்வைகளாக மாற்றி அகத்துறிஞ்சுறதுக்கு நாங்கள் சொல்கிறோம் சமிபாடுன்னு சொல்லி. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது வந்து கார்போஹைட்ரேட்டின் இரசாயன சமிபாடு. சமிபாடு வந்து ரெண்டு முறை நடைபெறும். ஒன்று பொறிமுறை சமிபாடு, இன்னும் மூன்று இரசாயன சமிபாடு. பொறிமுறை சமிபாடு வாய்க்குழி, அதே மாதிரி இரைப்பையில் நடைபெறும். இரசாயன சமிபாடு வாய்க்குழி, களம், இரைப்பை, சிறுகுடலில் நடைபெறும். நாங்கள் உட்கொள்கிற கார்போஹைட்ரேட்டை பல்பகுதியமான மாப்பொருள் மாத்திரம் தயலின், அது நாங்கள் வாயில் அந்த உணவு போட்டன்னைக்கு உமிழ்நீரோட கலக்கிறதால அந்த இரசாயன தாக்கம் நடைபெறுது. அந்த மாப்பொருள் மாத்திரம் தயலின் அல்லது அமைலேசுங்கிற நொதியத்தோட தாக்கம் புரிஞ்சு களம் வரங்காட்டியும் அந்த தாக்கம் புரிஞ்சு மோல்டோஸாக மாறும். அந்த தாக்கம் களம் வரங்காட்டியும் நடைபெற்று கொண்டிருக்கும். இரைப்பைக்கு வந்தோடனேக்கு HCl hydrochloric அமிலத்தினால அந்த தாக்கம் நிரோதிக்கப்படும், அப்படியே நிப்பாட்டப்படும். அண்ட் அதோடு நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டியது கார்போஹைட்ரேட்டை அந்த சிக்கலான சிறுநீர் சேர்வைகளை எளிய சிறுநீர் சேர்வைகளாக மாற்றுறதுக்கு வந்து எந்த ஒரு நொதியமும் இரைப்பையில் காணப்படுறதில்லை. அந்த உணவு அப்படியே சிறுகுடலை அடையும். சிறுகுடலில் காணப்படுற சதையச்சாறு, சதையால் சுரக்கப்படுறது வந்து சதையச்சாறு, அது சிறுகுடலை அடையும். அங்கே வந்து எஞ்சிய மாப்பொருள் வந்து அமைலேசுங்கிற நொதியத்தால் மோல்ட்ரோஸாக மாற்றப்படும். இந்த அமைலேசுங்கிறது வந்து சதையச்சாறில் ஒரு சதையால் சுரக்கப்படுற ஒரு சுரப்புண்டு. எஞ்சிய மாப்பொருள் வந்து அமைலேசுங்கிற நொதியத்தால் மோல்ட்ரோஸாக மாற்றப்படும். ஏன் எஞ்சிய மாப்பொருள்னு சொல்கிறோம்டா, வாய்க்குழியில் ஆரம்பித்த அந்த தாக்கம் வந்து 100% மாப்பொருள் வந்து மோல்ட்ரோஸாக மாறிக்காது. மற்ற அரைவாசி ஒரு 10% மாறி மாப்பொருளாக இருக்கும். அந்த